திமுக தலைவர் ஸ்டாலின் கோடி கோடியாக கொட்டியும் புரோஜனம் இல்லை, விஜய் தான் முதலமைச்சர். சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். எந்த ஒரு திமுக நிகழ்விலும் தவெக விஜய் பெயரை கூட சொல்வதில்லை. அந்த அளவுக்கு விஜயை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக நிகழ்வுகளில் பெயரை சொன்னால் விஜய் வளர்ந்து விடுவார் என நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் எப்போதோ வளர்ந்து நிற்கிறார் என்பதை இன்னும் அவர்கள் உணரவில்லை. தவெக வளர்ந்து இன்று திமுகவை விட உயரமாக நின்று கொண்டிருக்கிறது. விஜயை பார்த்து திமுக பயந்து விட்டது. இல்லாவிட்டால் எதுக்காக கூகுள் விளம்பரம், மெட் விளம்பரம் தந்து சோசியல் மீடியாவில் விஜய்க்கு எதிராக விளம்பரம் செய்ய வேண்டும்? கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி விளம்பரம் செய்ய வேண்டும். விஜயகாந்துக்கு எதிராக இப்படி செய்தபோது சோசியல் மீடியா அன்று இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. ஆனால் இன்று விஜய்க்கு எதிராக திமுக சீண்டும் நேரம் சோசியல் மீடியா வளர்ந்து விட்டது. விஜய் பக்கமே டூ கே கிட்ஸுகளும் ஜென்ஜிகளும் உடன் இருக்கிறாங்க. விஜய்க்கு எதிராக எவ்வளவு பிரச்சனையை தந்தாலும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் செய்துவிட்டு போகிறாங்க. உலகம் முழுவதும் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட விர்ச்சுவல் வாரியர்ஸ் வேலை பார்த்து கொண்டு இருக்காங்க. இன்னும் அந்த எண்ணிக்கை அதிகமாகி கொண்டே தான் போகிறது. காசுக்காக வேலை பார்க்கும் சில யூடியூப் சேனல்கள் திமுகவுக்கு எதிராக ஒரு செய்தியை கூட போடுவதில்லை. சமீபத்தில் நடந்த கோவை மாணவி விவகாரம் முதல் எதையுமே பேசாமல் திமுகவுக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் விஜயிடம் உள்ளது தன்னெழுச்சிக்கான கூட்டம் என்று சொல்லப்படுகிறது. ஒரே திமுக, ஒரே உதயசூரியன் என்று சொல்லி உருட்டி கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் முடிந்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. இப்போது திமுகவில் உள்ளவர்கள் முக்கால்வாசி பேர் அதிமுக காரர்கள். பெயரளவுக்கு திமுக இருக்கு. பிடிஆர் போல நல்ல தலைவர் திமுகவில் இருந்தால் ஒதுக்கி வைத்து விடுவாங்க. போஸ்டர் ஒட்டுவதற்கும் கூட்டம் சேர்ப்பதற்கும் தான் திமுகவினரை பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு தான் பொறுப்புகள் வழங்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அதிமுகவினரின் குடும்பத்திலிருந்தே விஜய்க்கு ஓட்டு போட போகிறார்கள். இவர்களது பஸ்ஸிலேயே வந்து தவெகவுக்கு ஓட்டு போட போகிறார்கள். எந்த ஒரு திமுக நிகழ்விலும் தவெக விஜய் பெயரை கூட சொல்வதில்லை. அந்த அளவுக்கு விஜயை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக நிகழ்வுகளை பெயரை சொன்னால் விஜய் வளர்ந்து விடுவார் என நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் எப்போதோ வளர்ந்து நிற்கிறார் என்பதையே இன்னும் அவர்கள் உணரவில்லை. தவெக வளர்ந்து இன்று திமுகவை விட உயரமாக நின்று கொண்டிருக்கு. எல்லா திமுக அமைச்சர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறதுனால இதைத்தான் இனி மக்கள் மத்தியில் கொண்டு சென்று அம்மலப்படுத்துவோம். மகளிரை இழிவாக பேசிய பொன்முடிக்கு அதே பொறுப்பை ஏன் தந்திருக்கீங்க? எதுக்காக பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது? பிறகு ஏன் அதே பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது?
கொளத்தூரில் மாநகராட்சி ஊழியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் யாருக்குமே இந்த அரசு எதுவுமே செய்யலை. அவர்கள் எல்லாம் இந்த அரசு மீது கோபத்தில் இருக்காங்க. கொளத்தூரிலேயே திமுக மண்ணை கவ்வும். எனவே கோடிகளை கொட்டி நெரேட்டிவ் செட்டிங் செய்து எவ்வளவுதான் விஜய்க்கு எதிராக திமுக செய்தாலும் தேர்தலில் தவெக வெற்றி பெறும் என்றெல்லாம் தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தவெக வெற்றி பெறுமா, திமுக மண்ணை கவ்வுமா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ல வாயிலாக பதிலளிங்க.